Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பிரசாதம் நான்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பிரசாதம் ஒன்று ரெண்டு மூணு எப்படி செய்யணுங்கிறத வீடியோ போட்டாச்சு. அதை பார்க்காதவங்க இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் அதோட லிங்க் தரேன், டைம் இருந்தால் போய் பாருங்கள். இப்போ இந்த பிரசாதம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பை நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் அஞ்சு விசில் வரது மாதிரி விட்டுடலாம். அஞ்சு விசில் குக்கரில் வந்ததுக்கப்புறமும் ஒரு இருபது நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடணும். அப்போ தான் நல்லா அந்த பாசிப்பருப்பு வெந்து வரும். இப்போ ஒரு கடாயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அது நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் முழு மிளகு அப்படியே போட்டுடலாம். மூணு ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா தாராளமாக முந்திரியை நம்ம அதில் போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்குங்க. கருவேப்பிலையும் போட்டுக்குங்க. இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயில் நம்ம வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். நெய் கூட போட்டு நம்ம இதை செய்யலாம். ஆனால் அதை விட நல்லெண்ணெய் ரொம்பவே வாசமாக இருக்கும். நெய் நம்ம வந்து லாஸ்ட்டு சேர்ப்போம். அதை எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். அதையும் இதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த ரவை வந்து அந்த எண்ணெயில் வறுத்து நல்லா மணம் வர ஆரம்பிக்கும். இந்த மிளகு சீரகம் எல்லாமே நல்லா மணம் வர ஆரம்பிக்கும். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப்பு ரவை கரெக்டான அளவு. கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்குங்க. அப்போ தான் தீஞ்சு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் இதை நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியான ஒரு பிரசாதம், டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இதை அப்படியே ஓர வச்சுட்டு நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வச்சுருந்தோம்ல, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இது வந்து வெந்துடுச்சு. இருந்தாலும் நீங்கள் கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி குழைய மசிச்சு எடுத்துக்குங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம நல்லா மசிச்சு வச்சுருந்த அந்த பருப்பை போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ரெண்டு கப்பு ரவைக்கு அஞ்சு கப்பு தண்ணி கரெக்டான அளவு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரவையை அப்படியே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் கலந்துக்குங்க. கூட யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா அவங்கள போட சொல்லி நீங்கள் கலக்குங்க. அப்படி இல்லைன்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டதும் கட்டி இல்லாமல் கலக்கிட்டே வாங்க. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கலருக்காக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஃபுட் கலர் எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. நீங்கள் இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக அது எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ தாளிப்பு கரண்டியில் மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அதில் அப்படியே நீங்கள் ஊற்றிடலாம். இந்த ரவா பொங்கலில் லாஸ்ட்டு நம்ம இந்த நெய்யையும் பெருங்காயத்தூளையும் சேர்த்து போட்டு கிளறும் போது ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும்.
ஃபஸ்ட்டே நம்ம நெய் சேர்த்து பண்ணுறதை விட லாஸ்ட்டாக நெய்யை சேர்த்து நம்ம கலக்கும்போது இன்னும் நல்ல மணமாக இருக்கும். கட்டாயம் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.